தேவன் சிருஷ்டித்த உருவாக்கின தூதர்கள், மிருகஜீவன்கள், விருட்சங்கள், பறவைகள் மேலும் அவருடைய சிருஷ்டிப்புக்கு உட்பட்ட அனைத்திற்கும் தேவன் உருவாக்கின மனிதர்களுக்கும் தேவன் அவரவர்களுக்கென்று கொடுத்ததான வல்லமைகளை அதிகாரங்களை எடுக்க மாட்டார். அந்த வல்லமைகளை கொண்டு ஒவ்வொருவரும் நல்லதை செய்தாலும் தீமையை செய்தாலும் அந்த வல்லமையை அவர்களிடமிருந்து எடுக்க மாட்டார். ஆகையினால் தான் அவர் சிருஷ்டித்த தூதன் இன்றைக்கு சாத்தானாக மாறின போதும் இதுவரையும் தேவன் அவனுடைய அதிகாரம் வல்லமையை எடுக்கவில்லை. ஆகையினால் தான் என் தேவனுக்கு விரோதமாய் வாழ்கிறவர்களிடம் இருந்தும் அதிகாரம் வல்லமைகளை தேவன் எடுக்காமல் இருக்கிறார். நன்மையை செய்யலாம், தீமையையும் செய்யலாம். தீமையை செய்துவிட்டு மறுபடியும் நன்மையாகவும் மாறலாம். தேவன் அதற்கும் சமயம் கொடுக்கிறார். ஆனால் சகல வல்லமைகளுக்கும் அதிகாரங்களுக்கும் இறுதி நாளிலே நியாய தீர்ப்பு நாளிலே கர்த்தர் கணக்கு கேட்பார், கணக்கு கொடுக்க வேண்டும். அந்த நாளிலே தேவன் தனது நீதியை நிறைவேற்றுவார். தேவன் வல்லமையில் பராக்கிரமசாலி. எந்த வல்லமைகளும் அதிகாரங்களும் அவரை ஒரு நாளும் சேதப்படுத்த முடியாது. வல்லமையையும் அதிகாரங்களையும் பெற்றவர்களாகிய நாம் தான் அதை பயன்படுத்தும் விதத்தை பொறுத்து பலனை அடைகிறவர்களாய் இருப்போம். அத்திமரம் தன்னுடைய வல்லமைக்குரிய அதிகாரத்துக்குரிய பலனை கொடுக்காவிட்டால் அது சபிக்கப்படும். ஐந்து இரண்டு ஒன்று தாலந்துகளை வாங்கினவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தையும் வல்லமையையும் சரியாக பயன்படுத்தாவிட்டால் அதற்கேற்ற பலனை அடைவார்கள். நிம்ரோத், சிம்சோன், சவுல், ஏரோது இன்னும் அநேக வல்லமை அதிகாரம் படைத்த சிறிய நபர் முதல் பெரிய நபர் வரை பைபிளில் வாசிக்க முடியும். அவர்கள் தவறாக அவைகளை பயன்படுத்தின போது தேவன் அநேகமாக அதற்கு இடையில் குறுக்கிடவில்லை. அவர்கள் கரங்களில் சிக்கின தனது மக்களை தேவன் தனது வல்லமையால் பாதுகாத்தார். அவர்களுக்கு அற்புதராய் இருந்தார். மற்றபடி தவறாக கொடூரமாக தனது வல்லமை அதிகாரங்களை பயன்படுத்திய நபர்களை தேவன் தடுத்து நிறுத்தவில்லை. நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் உன் வல்லமை அதிகாரத்தின் பலனை உன் தலையின் மேல்தான் தேவன் வைப்பார். எல்லா துன்மார்க்கத்திற்கும் விலகி போகிறவர்கள் விவரம் புரியாதவர்கள் அல்ல. அவர்கள் வசனத்திற்கு கீழ்ப்படுகிறவர்கள். குடும்பம், உத்தியோகம், ஊழியம் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொருவருக்கும் அதிகாரமும் வல்லமையும் உண்டு. யார் எப்படி நடக்கிறோமோ அதை பொறுத்து பலனை அடைவோம். வசனத்தை படித்து கீழ்ப்படிந்து வாழ்கிறவர்கள் தேவனை காண்பதற்கு ஆயத்தமாக முடியும். கீழ்ப்படியாமல் இருப்பவர்கள் அவர் வரும் நாளிலே இதயங்கள் கரைந்து போகிற அளவிற்கு திகில் உண்டாகும். கிருபையின் அடிப்படையில் கிறிஸ்தவமும் உலகமும் கடந்து போய்க் கொண்டிருக்கிறது. கிருபைக்கு முடிவு உண்டாகும். ராஜாதி ராஜா வரும்பொழுது தக்க பலனை அடைவதற்காக நாம் வரிசையாக நிறுத்தப்படுவோம். அவரை முகமுகமாய் சந்திக்கும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள்.